நீங்கள் இந்த குகையை பார்த்தாலே தெரியும், ஒரு பெரிய மலை, அப்படியே அந்த மலை முழுக்க அப்படியே செதுக்கியிருக்காங்க. நீங்கள் அப்படியே பாருங்கள், எத்தனை குகைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். ஒரு அப்படியே ஒரு முழுக்க முழுக்க ஒரு மலையவே வந்து செதுக்கியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம 2300 ஆண்டுகளுக்கு முன்பு செதுக்கப்பட்ட அஜந்தா கேவ்ஸில் தான் நம்ம இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான புத்திஸ்ட் குகைகளில் இந்த குகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய paintings, அதாவது சிற்பங்களை தாண்டி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய paintings வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல paintings வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. இதுக்கு முன்னாடி பாஜா கேவ்ஸ், கர்லா கேவ்ஸ் மற்றும் கன்னேரி கேவ்ஸ் போன்ற புத்த மதம் சார்ந்த பல குகைகளை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது எல்லாத்த விட ரொம்ப மிகவும் உச்சம் அப்படின்னு சொல்லலாம் இங்கே இருக்கக்கூடிய அஜந்தா குகைகளையும். அதே மாதிரி உங்களுக்கு நாளை வந்து எல்லோரா குகையும் கவர் பண்ண போகிறேன். ஸோ இந்த குகைகள் தான் வந்து இந்தியாவுடைய ராக்கெட் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குடவரை கோவில் கட்டுமானத்தில் ஒரு உச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடங்களை நான் உங்களுக்கு முழுமையாக சுற்றி காட்ட போகிறேன். அதனால் இந்த சீரீஸில் வரக்கூடிய எல்லா காணொலிகளையும் எல்லா ஷார்ட்ஸையும் முழுமையாக பாருங்கள். வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது.